சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக சீதா வந்து கேட்டுட்டு இருக்காங்க அருண் கிட்ட, எதுக்காக அருண் இப்படி பண்ணீங்க, என்ன நடந்ததோ அதை சொல்லாமல் இப்படி பொய் சொல்லி என்னுடைய மாமாவை என் அக்காவை எல்லாரையும் வெறுக்க வைக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, இது மட்டும்தான் பொய்யா, இன்னும் நிறைய பொய் இருக்கா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை நான் வந்து சொல்கிறத கேளு சீதான்னு சொல்லிட்டு சீதா கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. உடனே சீதா, என் முகத்தில் கூட முழிக்காதீங்க, நான் எப்படியெல்லாம் உங்களை ஆசைப்பட்டேன், என்னுடைய மாமாவை எதிர்த்து கூட உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எப்படியெல்லாம் முயற்சி பண்ண, ஆனால் அது எதுவுமே இப்படி வந்து கேவலமாக போயிடுச்சு. என் மாமா சொல்லிட்டே இருந்தாரு நீ யாரு எப்படிப்பட்டவருன்றது எல்லாமே சொல்லிட்டே இருந்தாங்க, ஆனால் அது எதுவுமே வந்து நீ இப்படி வந்து கேவலப்படுத்திட்டியே நல்லா சொல்லி கோபப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அருண் வந்து சீதா நான் சொல்றத கேளுன்னு எவ்வளோ சொன்னாலும் சீதா கேட்கறதே கிடையாது. இனி என் முகத்திலேயே முழிக்காத, உன்னால என் புருஷன் சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு கோபமா அங்கிருந்து சீதா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ உடனே அருண் கிட்ட வந்து முத்து கேட்குறாங்க, ஏண்டா பொண்டாட்டிய உன் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னா அதுக்கு என்னன்னாலும் பண்ணு, அதுக்காக என் பேரை ஏன்டா நீ யூஸ் பண்ணிட்டு இருக்க, கடைசியில இவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தியா, இனியும் திருந்தி வாழ பாருன்னு சொல்லிட்டு முத்து கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.